Welcome to Apoorvaa's Nalabagam. அரை கப் ரவையும் வீட்டில் இருக்கிற காய்கறிகளையும் வச்சு நல்ல ஒரு புதுமையான டிஷ் தான் நம்ம இன்றைக்கி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இது நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட், டின்னர் எதுக்குமே வச்சு சாப்பிட்லாம். குழந்தைங்க கூட விருப்பமாக சாப்பிடுவாங்க. இது காய்கறிகள்லாம் நிறைய சேர்த்து செய்கிறதால ஹெல்த்தியாகவும் இருக்கும். வாங்க இப்போ எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம்.
நிலையத்தில் சப்பாத்தி ஒரு.
நிலையத்தில் சப்பாத்தி உருட்டுற மனை, இடி உரல், தோசைக்கல், பொடி உள்ளது பொடி இல்லாதது எல்லாமே நம்ம சேல் பண்ணிகிட்டு இருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா அது கூடவே நம்ம ட்ரை ப்ளையில் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் ட்ரை ப்ளை கடாயுமே நம்ம சேலுக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இதுவுமே கொண்டு வந்திருக்கோம். இதை பார்த்தீங்கன்னா நல்லா ஆன்லைனில் விட நம்ம கம்மி விலையில தான் கொடுக்குறோம். நல்ல குவாலிட்டியான இருக்கும். அதே சமயத்தில் நல்லா ஹெவி வெயிட்டாகவும் இருக்கும். நீங்கள் இதை அடி பிடிக்காது. நீங்கள் இது கேஸ் அடுப்புலையும் சமைக்கலாம். சாண்ட்விச் பாட்டம் இருக்கிறதால நீங்கள் இதை இண்டக்ஷன் அடுப்புலையுமே வச்சு நீங்கள் சமைக்கலாம். உங்களுக்கு இண்டாலியம் கடாய் வேணுமோ இல்லை ட்ரைப்ளை கடாய் வேணுமோ எது வேணுமோ ஸ்க்ரீனில் நான் கொடுக்குற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணுறேன். வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம். இப்போ கடாயில் ஒரு கப் அளவுக்கு மெஷரிங் கப்பால் தண்ணி சேர்த்துக்கிறேன். அது கூடவே கொஞ்சமாக தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக பொடி நறுக்கின மல்லி இலை ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு அது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருங்க. இப்போ இந்த தண்ணி நல்லா கொதிச்சு வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இப்போ அடுப்பை சிம்மில் வச்சுட்டு அதே கப்பால் அரை கப் அளவுக்கு ரவை சேர்த்துக்கணும். நம்ம ஒரு கப் தண்ணி சேர்த்துருந்தோம், அதுக்கு அரை கப் தண்ணி சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ ஒரு கையால் போட்டுக்கிட்டே ஒரு கையால் கலந்து விடுங்க. இது வறுத்த ரவை வறுக்காத ரவை எது வேணாலும் எடுத்துக்கலாம். இப்போ இந்த ரவை நல்லா பாருங்கள் வெந்து திரண்டு வந்துருச்சு. கடாயில் ஓட்டாமல் இந்த பதத்துக்கு வெந்து வந்துச்சுன்னா போதும். இப்போ இந்த அளவுக்கு வெந்து வந்த பிறகு இப்போ இந்த ரவையை நம்ம வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு கை பொறுக்கிற சூடு வர்ற வரைக்கும் ஆற விட்டுங்க. இப்போ சூடாக இருக்கிறதால நம்மளால் கை வச்சு பிசைய முடியாது. கை பொறுக்கிற சூடு ஆறி வரட்டும். இப்போ கை பொறுக்கிற சூடு நல்லா ஆறி வந்த பிறகு நம்ம சப்பாத்தி மாவுக்கு பிசைகிற மாதிரி கையில் கொஞ்சம் அழுத்தம் கொடுத்து நல்லா சாஃப்டான மாவாக பிசைஞ்சிக்கோங்க. இப்போ சாஃப்டான மாவாக பிசைஞ்சு எடுத்த பிறகு சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டிட்டு, ரொம்ப பெருசாக எடுக்காதீங்க, அது மாதிரி குட்டி குட்டியாக எடுத்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு அந்த மசாலா எல்லாம் உள்ளே ஏறி வரும். இந்த மாதிரி சின்னதாக உருட்டிட்டு நடுவில் சின்னதாக ஓட்டை போட்டுக்கோங்க. அப்போ தான் நமக்கு அந்த ஜூஸியாக இறங்கி வரும். இப்போ எடுத்திருந்த அந்த மாவு எல்லாத்தையுமே நான் இதுமாதிரி ரெடி பண்ணி எடுத்து வச்சுட்டேன். இப்போ மறுபடியும் அடுப்பில் அதே கடாய் வச்சுருக்கேன். இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு தாளிக்கிறதுக்கு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த சீரகம் நல்லா பொரிஞ்சு வந்துடட்டும். இப்போ சீரகம் பொரிஞ்சு வந்த பிறகு நான் ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் ஒன்று பொடியை கட் பண்ணிட்டு வச்சுருக்கேன். அதை சேர்த்துட்டு இந்த வெங்காயத்து கூடவே ஒரு கொத்து கருவேப்பிள்ளையும் சேர்த்துட்டு இப்போ இந்த வெங்காயம் கொஞ்சம் நல்லா நிறம் மாறிட்டு வதங்கி வரணும். வதக்கி விட்டுருங்க. இப்போ வெங்காயம் பார்த்திங்கன்னா பாதி அளவுக்கு நல்லா நிறம் மாறி வதங்கிடுச்சு. இந்த அளவுக்கு வதங்கி வந்த பிறகு ஒரு பெரிய சைஸ் தக்காளி ஒன்று பொடியை கட் பண்ணிட்டு வச்சுருக்கிறேன். அதை சேர்த்துட்டு அது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க.
நம்ம ஏற்கனவே ரவைக்கு உப்பு சேர்த்துட்டு இந்த காய்கறிகளுக்கு மட்டும் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. இப்போ நம்ம வதக்கி விடும்போது தக்காளியும் குழஞ்சி வதங்கிடும், இஞ்சி பூண்டோட பச்சை வாசனையும் போயிடும். உப்பு சேர்த்து வதக்கும்போது சீக்கிரமாகவே தக்காளி பாருங்க நல்லா குழஞ்சி வதங்கி வந்துருச்சு. இஞ்சி பூண்டோட பச்சை வாசனையும் போயிடுச்சு. இப்போ இதில் ஒரு கேரட் ஒன்று நல்லா நீல வாக்கில் மெலுசாக கட் பண்ணியிருக்கேன். அது கூடவே அரை கப் அளவுக்கு முட்டைக்கோஸ், அரை கப் அளவுக்கு ஃப்ரெஷ் பச்சை பட்டாணி. இப்போ சீசன் என்றால் நமக்கு ஃப்ரெஷ் பச்சை பட்டாணி கிடைக்கிது, அதுவுமே சேர்த்துருக்கேன். இப்போ எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு 2-3 நிமிஷத்துக்கு எல்லாம் ஒன்றா சேர்ந்து வர்ற மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நம்ம சேர்த்துருந்த காய்கறிகளை கலந்து விட்ட பிறகு இதில் தேவையான அளவுக்கு நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். இதில் காரத்துக்கு 1 டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துட்டு 2 ஸ்பூன் மல்லித்தூள், அது கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு கறி மசாலா சேர்த்துக்கோங்க. சிக்கன் மசாலா, மட்டன் மசாலா எது வச்சுருக்கீங்களோ ஏதோ ஒரு கறி மசாலா சேர்த்துட்டு அது கூடவே 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துட்டு இப்போ இந்த மசாலாவோட பச்சை வாசனை போக நல்லா அப்படியே கலந்து விட்டு வதக்கிக்கோங்க. இப்போ மசாலாவோட பச்சை வாசனையெல்லாம் போயிட்டு நல்லாவே வதங்கி வந்துருச்சு. இதில் மெஷரிங் கப்பால் 1.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. கரெக்டாக இருக்கும். அரை கப் ரவைக்கு 1.5 கப் தண்ணி சேர்த்திங்கன்னா சரியாக இருக்கும். இப்போ தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு நீங்கள் உப்பு காரம் செக் பண்ணிக்கிட்டிங்கன்னா பத்தலைனா கூட நீங்கள் இப்போவே சேர்த்துக்கலாம். இப்போ இந்த தண்ணி நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம மூடி போட்டு விட்டுட்டு கொதிக்க விட்டோம்னா காய்கறிகள் வதக்கி விட்டுருக்கோம். இல்லை மெல்லுசாக கட் பண்ணுறதுனால காய்கறிகளுமே வதங்கிடும். இப்போ ஒரு 10 நிமிஷத்துக்கு கொதிக்கட்டும். இப்போ பார்த்தா நம்ம மூடி வச்சுருந்து நல்லா கொதி வந்துருச்சு. நல்லா இந்த அளவுக்கு கொதி வந்த பிறகு நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த அந்த ரவை உருண்டைகளை இதில் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை சேர்த்து விட்டுட்டு உடனே கலந்து விடுங்க. கலந்து விட்டிங்கன்னா எல்லாம் உடஞ்சி வந்துடும். அதனால் அப்படியே அடுப்பை சிம்மில் வச்சுட்டு ஒரு 7-8 நிமிஷத்துக்கு மூடி போட்டு அப்படியே வச்சுடுங்க. இப்போ நான் மூடி வச்சுருந்து ஒரு 7 நிமிஷம் கிட்ட ஆகுது. ஓரளவுக்கு ஏற்கனவே வெந்த ரவை தான் இருந்தாலுமே இப்போ தண்ணி ஊற்றிட்டு கொஞ்சம் வெந்து வந்திருக்கும். லைட்டாக அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி விட்டுட்டு அடுப்பை சிம் பண்ணிவிடுங்க. சிம் பண்ணிட்டுமே மூடி போடணும்னு அவசியம் இல்லை. அப்படியே ஓப்பன்லேயே வச்சு இன்னும் ஒரு 7-8 நிமிஷத்துக்கு அப்படியே வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா சேர்ந்து அந்த ரவையெல்லாம் அந்த மசாலா எல்லாமே இழுத்துட்டு நல்லா இன்னும் கொஞ்சம் திக்காகிட்டு வரும். இப்போ இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா ஒரு அரை குடமிளகா அளவுக்கு நீல வாக்கில் மெல்லிசாக கட் பண்ணியிருக்கேன். குடமிளகா நான் முன்னாடியே சேர்க்கல. இப்போ சேர்த்தோம்னா நம்ம சாப்பிடும்போது இந்த கிரன்ச்சினஸோடு இருக்கும். அதுக்காக தான் உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா முன்னாடியே அந்த காய்கறிகள் சேர்க்கும்போது கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து பரப்பி விட்டுட்டு ஒரு 7-8 நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுருங்க. இப்போ பார்த்தா 7-8 நிமிஷம் விட்டுருந்தேன். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் தண்ணியெல்லாம் கொஞ்சம் வற்றிட்டு அப்படியே திக்காயிட்டு வந்திருக்கு. இந்த அளவுக்கு இருக்கட்டும், ரொம்ப தண்ணி வற்றணும்னு அவசியம் இல்லை. இந்த அளவுக்கு இருந்துச்சுன்னா போதும். கடைசியாக இதில் கொஞ்சமாக பொடியை நறுக்கணும் மல்லி இலையை சேர்த்து கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிக்கோங்க. நமக்கு நல்லா சுவையான பிரேக்ஃபாஸ்ட் ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் இப்போ ரவையை வச்சு தோசை உப்புமான்னு பண்ணாமல் இந்த மாதிரி ஒரு நாள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Apoorvaa's Nalabagam-த்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் என்னோடய போஸ்ட்லாம் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும்.